அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் முற்றிய நிலையில் இருப்பதாக மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி இரண்டு வயதான ஜோ பைடனின் எலும்புகள் வரை நோய் ஊடுருவியிருப்பதாக கூறப்படுகிறது. கிளேசன் ஸ்கோர் கணக்கின்படி பத்தில் ஒன்பது என்ற அளவில் நோய் பரவியிருப்பதால் உடல் முழுவதும் CANCER செல்கள் வேகமாக பரவி வருவதாக புற்றுநோய் ஆய்வக மருத்துவர்கள் தெரிவித்தனர். உடலின் ஹார்மோன்கள் மீது மிகவும் உக்கிரமான பாதிப்பை இந்த புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடியது என்றும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனிடையே சிகிச்சை முறைகள் பற்றி ஜோ பைடன் குடும்பத்தினர் ஆலோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.